டீ குடித்தா பத்து ரூபா செலவாகும், காரில் போகிறோம், டீசல் போடணும்ல, டீசல் செலவாகணும், தண்ணியில் ஓடுது. இப்படிலாம் எடப்பாடி பழனிசாமி அடித்த நக்கல் வந்து அண்ணாமலை இன்னும் கொஞ்சம் உஷ்ணமாகிருச்சு. நான் ஓட்டுக்கு பணம் நோ, கோவில் புனரமைப்புக்கு ஓகே, இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தியுடைய பின்னணி என்ன? உலகமே அதிரக்கூடிய செய்தி. அதாவது மாறி மாறி திராவிட கட்சிகள் ஆட்சி செய்து கோயம்புத்தூர்ல ரெண்டு டிகிரி வெப்பத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். குழு குழுன்னு இருந்த கோயம்புத்தூர், இந்த கோயம்புத்தூர்ல மக்கள் வசிக்கவே முடியல. புட்டினும் பைடனும் இந்த திமுக அதிமுக தலைவர்களை கூட்டுவாங்கப்பா நம்ம நாட்டுக்கு, நம்ம நாட்டில் இருக்கிற குளிர் பிரதேசங்கள்லாம் வந்து ரெண்டு டிகிரி ஏற்றி விட்டு போட்டோம், ஏதோ ரேடியோ வால்யூம் ஏற்றுற மாதிரி அது. அந்த தொழிலதிபர்கள் அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க அண்ணாமலை பார்த்து? ஒரு குளோபல் இஷ்யூவை ஒரு கோயம்புத்தூர் இஷ்யூவை மாற்றி வச்சா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா?
Black and white நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் பகுதிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கோயம்புத்தூரில் ஒரே பயங்கர அனல் பறக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. தேர்தல் பிரச்சாரம்னாலே அப்படி தான் இருக்கும். ஆனால் பாஜக மாநில தலைவர் பேட்டியில் சூடு பறந்துருக்குது சார். அதாவது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே அதிமுகவில் ஊழல் நடந்திருக்குது, என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, இவங்க கொள்ளையடித்த பணத்தை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இருக்காங்க, இது வளர்ச்சியாக இது வீக்கம் அப்படின்னு கடுமையான விமர்சனத்தை எஸ்பி வேலுமணி மேலே வச்சிருக்கிறாரு. அந்த அளவுக்கு அதிமுக அட்டாக் பண்ணக்கூடிய அளவுக்கு கோவையில் என்ன நடந்திருக்கு சார்?
ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கூட தரமாட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார்.
ஆமாம் அப்படின்னு சொன்னார். ஆமாம்.
அந்த ஸ்டேட்மெண்ட்டை வைத்து கொண்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் நிருபர்கள் கேள்வி கேட்கிறாங்க. சார், அண்ணாமலை வந்து இப்படி சொல்லியிருக்காரு, ஒரு ரூபாய் கூட பணம் ஓட்டுக்கு தரமாட்டேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு. ஆனால் அவர் உடனே வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டார். நான் ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய மாட்டேன்னு சொல்கிறத எடப்பாடி பழனிசாமி வேறு ஆங்கிளில் சொல்லிட்டார். ஓட்டுக்கு பணம் தர மாட்டேன்னு சொன்னது வேறு, ஒரு ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணாமல் எப்படிங்க தேர்தல் பிரச்சாரத்தை செய்ய முடியும்? தேர்தல் பிரச்சாரத்துக்குன்னு தேர்தல் கமிஷனே இவ்வளோ பணம் செலவு பண்ணலான்னு சொல்லியிருக்கு. டீ குடித்தா பத்து ரூபா செலவாகும், காரில் போகிறோம், டீசல் போடணும்ல, டீசல் செலவாகணும், தண்ணியில் ஓடுது. இப்படிலாம் எடப்பாடி பழனிசாமி அடித்த நக்கல் வந்து அண்ணாமலை இன்னும் கொஞ்சம் உஷ்ணமாகிருச்சு. நான் சொல்லியதை எடப்பாடி பழனிசாமி சரியாக கவனிக்கலை, அவங்க எப்பவுமே இப்படித்தான். ஏன்னா ஸ்மார்ட் சிட்டியில் கொள்ளையடித்தவர்கள், மத்திய அரசு தான் ஸ்மார்ட் சிட்டிக்கு நிதி கொடுத்தது. ஸ்மார்ட் சிட்டி வந்து இவர்கள் வந்து செய்யாமலே அந்த நிதியில் கொள்ளையடித்து விட்டு செய்து விட்டார்கள். இதெல்லாம் சொன்ன உடனே அதிமுக வட்டாரம் தான் உஷ்ணமாயிடுச்சு. அது மட்டுமல்ல, அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே வந்து முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி கடுமையாக பேசிட்டார். அதே மாதிரி திமுகவுடைய கூட்டத்தில் தொழில்துறை அமைச்சர் ராஜா வந்து பிரியாணி போடுவோம் அப்படிங்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து அண்ணாமலை தகிக்க வைக்கிறது. அதாவது அங்கே இருக்கிற கூட்டத்தை பற்றி விசாரித்தால், இல்லை அண்ணாமலை சுற்றி இருக்கிற நபர்களை பற்றி கேட்டால், கடைசி வரை அவர் போட்டியிடுவதை தவிர்க்கவே ஆசைப்பட்டாருங்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய மனைவி வந்து மூன்று தொகுதிகள் சர்வே எடுத்ததெல்லாம் உண்மை, கரூர், பொள்ளாச்சி, கோவை. ஆனால் இவர் ஏதோ ஒரு காரணத்தை காட்டி நான் பிரச்சாரம் செய்கிறேன், தமிழ்நாடு முழுவதும் போய் நான் வந்து பயண திட்டத்தை வகுத்துக் கொள்கிறேன், என்னை கோயம்புத்தூரில் நிறுத்தாதீங்க, கோயம்புத்தூரில் நிறுத்தினா எனக்கு வந்து என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறதுனே தெரியல, இப்படிலாம் சொல்லியிருக்கார். ஆனால் இதையெல்லாம் கடந்து அவர் நிற்கிறார். அது நம்ம பலமுறை நம்ம பேசியிருக்கிறோம். இந்த விஷயத்தில் இன்னொரு அனல் பறக்கிற செய்தி என்னென்னா, சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் இன்றைக்கி பேப்பரில் கூட வந்திருக்கு, தேர்தல் களத்தில் ஓட்டுக்கு பணம் நோ, கோவில் புனரமைப்புக்கு ஓகே, இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தியுடைய பின்னணி என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து மக்கள் மத்தியில் போய் என்ன மாதிரி சொல்ல போகிறோம், பணம் கொடுக்க வேண்டாம் சொல்லிட்டீங்க, ஆனால் மக்கள் எதை எதிர்பார்ப்பாங்க, என்ன மாதிரி வாக்குறுதிகள், எதுவுமே கிடையாது. மக்கள் எதிர்பார்க்கறத நம்ம செய்வோம். இந்த கோயம்புத்தூர் வளர்ச்சி வரும், நான் மத்திய அமைச்சராக போகிறேன், நம்ம வந்து எதாவது செய்ய போகிறோம், இதை சொல்லுவோம் அப்படிங்கிறார். அப்புறம் யாரோ ஒருத்தர் ஐடியா கொடுத்துருக்காரு, கோயம்புத்தூரில் ஒரு நிறைய கோயில்கள் இருக்குது, ஒரு பத்து பதினைந்து கோயில்கள் வந்து சரியாக வந்து புனரமைக்கு செய்யலை அதிமுக திமுக. அந்த கோயிலில் காம்பவுண்ட் சுவர், அப்புறம் வந்து கீழே வந்து சலவைக்கல், அப்புறம் கழிவறை, அப்புறம் தண்ணீர் தொட்டி, இதெல்லாம் கட்டி வைத்து விட்டு கொஞ்சம் அலுவலகங்கள்லாம் சீரமைச்சோம்னா அந்த மாதிரி தனியார் கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில்களை நம்ம வந்து எடுத்து செய்தால் அங்கே ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் வருகிறார்கள், செஞ்சிருவோம். அவ்வளோதானே. எத்தனை கோயில் லிஸ்ட்டு கொடுங்க, ஒரு பதினஞ்சு கோயில் சொல்லியிருக்காங்க, பதினஞ்சு கோயிலும் அடித்து தூள் படுத்திடுவோம். தேர்தல் முடிந்த மறுநாள்லேருந்து இந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் முடிக்கிற அன்னையிலேருந்து செலவு பண்ணிடுவோம். அஞ்சு கோடி ரூபா நிதி அப்படின்னு சொல்லியிருக்கார். இதெல்லாம் ரகசியமாக பேசிக்கொண்ட தகவல். இந்த செய்தி வந்துருச்சு. இதில் இதில் என்னென்னா, ஒரு ஐந்து கோடி ரூபாய் கொடுத்தாங்க, பத்து பதினஞ்சு கோயிலை சீரமைக்கிறார் புனரமைக்கிறார்னா கூட மக்கள் அங்கு வருகிற மக்கள் தேர்தலுக்கு பிறகு தான் இதை உணர்வார்கள். எப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை இல்லை, நான் முதல்ல சொல்லியிருக்கேன், அந்த அறங்காவலர் குழு, அந்த கோயில் நடத்துகிற தனியார் குழு கூப்பிட்டு வச்சு பேசுங்க, அவங்க இந்த கோயிலை அண்ணாமலை அவர்கள் சரி செய்ய போகிறார். பக்தர்கள்கிட்ட டெய்லி பிரச்சாரம், நம்ம வந்து வேற எங்கேயும் பிரச்சாரம் பண்ண வேண்டாம், கோயிலை சுற்றி சுற்றி பிரச்சாரம் பண்ணுவோம், கோயிலை வைத்தே நம்ம வந்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி சாத்தியம்னு தெரில. அங்கே இருக்கிற பாஜக நிர்வாகிகள் யாரோ நாலு பேர் சொல்கிற ஐடியா வச்சு இப்படிலாம் பண்ணுறாரு. கோயிலில் காலையில் சாயங்காலம் வருவாங்க, மக்கள் வருவாங்க, அவங்கக்கிட்ட மட்டும் பிரச்சாரம் பண்ணால் போதும்னா எப்படி? இது அயோத்தி ராமர் கோயிலா இல்லை காசி கோயிலா? மக்கள் வந்து ஆயிரக்கணக்கில் வந்து வர போகிறாங்க, ஏதோ ஒரு நூறு பேர் இரநூறு பேர் வருவாங்க. ஆனால் வரவர்கள் எல்லோரும் பாஜக ஓட்டு போடுவாங்களா என்னன்னே தெரியல பேசுகிறார்.
இதை தாண்டி செய்தியாளர்களே கோவையில் பாஜக மாநில தலைவர் சந்தித்து பேசினார். அப்போ தான் அந்த ஊழல் குற்றச்சாட்டையும் சொன்னார். அது போக இன்னொரு விஷயம் சொன்னார். ஊழல் குற்றச்சாட்டை தாண்டி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு செஞ்சுட்டு போயிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டு என்ன, தேர்தல் பிரச்சாரம் அனல் பறக்கும்னு ஓகே, ஆனால் அதுக்காக இவ்வளோ அனல் பறந்ததுன்னா எப்படி இது?
இந்த பேட்டியை பார்த்த பிறகு ஒட்டுமொத்த தமிழ்நாடு அதிர்ந்து போயிருக்கிறது. தமிழ்நாடு அதிர்ந்தால் கூட பரவாயில்ல, உலகமே அதிரக்கூடிய செய்தி. அதாவது மாறி மாறி திராவிட கட்சிகள் ஆட்சி செய்து கோயம்புத்தூரில் ரெண்டு டிகிரி வெப்பத்தை உயர்த்தியிருக்கிறார்கள். குழு குழுன்னு இருந்த கோயம்புத்தூர், குளிர்ச்சியாக இருந்த கோயம்புத்தூர், இந்த கோயம்புத்தூரில் மக்கள் வசிக்கவே முடியல, வெப்பம் அதிகரித்து போய்விட்டது. ரெண்டாவது, நடக்கிறதுக்கு பார்க் இல்லை, வந்து பைக்கில் போனால் துகள்கள்லாம் காற்றுல வந்து மூக்கில் வருது, மாஸ்க் போடாமல் போக முடியல, இப்படியெல்லாம் பேசியிருக்கார். இதற்கு பல தரப்பினர் வந்து கவுண்டர் கொடுத்துருக்குறாங்க. கோயம்புத்தூரில் பலதரப்பட்ட மக்கள் வசிக்கிறார்கள். கோயம்புத்தூரில் ஒரு சமூக மக்களே கிடையாது, அதெல்லாம் மாறி போய் பல நாட்களாகிறது. பலதரப்பட்ட மக்கள் வந்து அங்கே வசிக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் இவர் பேசுகிறார், ரெண்டு டிகிரி வெப்பத்தை திராவிட கட்சிகள் உயர்த்தி விட்டன. திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி செய்து கண்ட பலன் இதுதான் கோயம்புத்தூர் மக்கள் என்று பேசுகிறார். இதில் காரணம் என்ன, பக்கத்தில் அவர் பக்கத்தில் அமர்ந்திருந்தவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோவை மாவட்ட நிர்வாகி அசோக் ஸ்ரீநிதி. அவர் வந்து இந்த பசுமை தாயகம் என்ற அந்த அமைப்பு, பாட்டாளி மக்கள் கட்சியோட துணை அமைப்பில் கொஞ்சம் ஆர்வம் உள்ளவர், கொஞ்சம் விவரம் தெரிந்தவர். அவர் ஏதோ ஒரு தகவலை அண்ணாமலையிடம் சொல்ல போயிருக்கலாம். இந்த மாதிரி வந்து புவி வெப்பமயமாதல், இது குளோபல் வார்மிங், இது வந்து உலகம் பூரா இருக்கிற ஒரு பிரச்சனை, பல வருடங்களாக வெப்பம் அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அது எப்படி உள்வாங்கினார் தெரில. அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த அந்த உள்வாங்கின தகவலே அப்படியே அடித்து விட்றார். அதாவது அதில் என்ன மாதிரி விஷயங்கள் சொல்லலாம் சொல்லக்கூடாதுன்னு அவர் யோசித்தாரான்னு தெரில. ரெண்டு டிகிரி வெப்பத்தை கோயம்புத்தூரில் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இந்த பிரச்சனை கோயம்புத்தூருக்கு மட்டுமா இருக்குது? எல்லா ஊர்லையும் இருக்குது. வட இந்தியாவில் அதிகரிக்கிறது. டெல்லியில் வெயில் காலத்தில் எப்படி இருக்குன்னு தெரியும், எப்படி குளிர் காலத்தில் மாசு எப்படி வருதுன்னு தெரியும். நவம்பர் மாதத்தில் தீபாவளிக்கு பட்டாசே வெடிக்கக்கூடாதுன்னு கடந்த பத்தாண்டு காலத்தில் பாஜக போட்ட சட்டம் எத்தனை? அப்போது எங்கெல்லாம் மாசடைந்திருக்கிறது, எல்லா நகரும் மாசடைகிறது. இந்த பிரச்சனை உலகம் பூரா இருக்கிறது. இந்த குளோபல் வார்மிங் தொடர்பாக எத்தனை நாடுகள், சர்வதேச கருத்தரங்குகள், இப்போ நம்ம நடத்தின ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் கூட ஒரு கருத்தரங்கம் இந்த குளோபல் வார்மிங் சம்பந்தப்பட்ட ஒரு கருத்தரங்கம். உலக நாடுகளே தவித்து கொண்டிருக்கிற வேளையில் கோயம்புத்தூரில் மட்டும் திமுக அதிமுக ஆட்சி செய்து ரெண்டு டிகிரி வெப்பத்தை இன்க்ரீஸ் பண்ணான்னு சொன்னால் அவர் அண்ணாமலை நம்ம என்ன நினைக்கிறதுன்னு தெரில. ஊட்டி பருவத்தில் இருக்கிற காரமடையில் இருக்கிற ஒரு விவசாய கூலி தொழிலாளி சொல்லிவிட்டார் வெப்பம் அதிகரிக்கிறது, கோயம்புத்தூரில் இருக்க முடியலன்னு சொன்னார்னா நம்ம ஏதோ ஏதோ சொல்கிறார் அப்படின்னு பார்த்துக்கலாம். இல்லை அங்கே தினந்தோறும் மில்லுக்கு போகிற பஞ்சாலைகளுக்கு போகிற தொழிலாளிகள் சொல்கிறார்கள், அல்லது ஏதோ காந்திபுரத்தில் ஒரு டீ கடை வைத்து கொண்டிருக்கிற ஒரு நபர் சொல்கிறார், ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி குளிர்ச்சியாக இருந்த கோயம்புத்தூர் வெயிலாகி போச்சுங்க, திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி செஞ்சது அப்படின்னு சொன்னால் கூட ஏற்றுக்கலாம். கோயம்புத்தூரில் பிஎஸ்ஜி டெக்னாலஜி, இந்த பிஎஸ்ஜி டெக்னாலஜி காலேஜுக்கு உலகம் பூரா இருக்கிற மதிப்பு வேறு. உலகம் பூரா இருக்கிற கல்லூரிகளில் பிஎஸ்ஜி டெக்னாலஜி காலேஜுக்கு ஒரு முதல் பத்து இடங்கள் கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட கல்லூரியில் படித்தவர் தான் அண்ணாமலை. அது மட்டுமல்ல, ஐஐஎம் மிக புகழ்பெற்ற ஒரு கல்லூரி ஐஐஎம், அந்த ஒரு பல்கலைக்கழகத்தில் படித்தவர் அண்ணாமலை. அப்புறம் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகிறார், யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி ஐபிஎஸ் ஆஃபீஸர், கர்நாடகாவில் ஒர்க் பண்ணுறார். இவ்வளோ படித்தவர், மெத்த படித்தவர் என்ன சொல்கிறாரு? இது ஏதோ நாசா விஞ்ஞானி கண்டுபிடித்த தகவல் அல்ல, ஏதோ சீனாவில் ஏதோ ஒரு கட்டுரை ஆய்வு கட்டுரை வெளியானதல்ல. இவர் படித்த தகவலை பார்த்தால் அமெரிக்கா ரஷ்யாவே நடுங்குது. பீஜிங்லேருந்து பெல்ஜியம் வரைக்கும் இருக்கிற விஞ்ஞானிகள்லாம் தவிச்சு போயிடுவான். அதாவது திமுக அதிமுக தலைவர்கள் ஆட்சி செய்து ரெண்டு டிகிரி வெப்பத்தை ஏற்றிவிட்டால் இப்போ அமெரிக்காவும் ரஷ்யாவும் புட்டினும் பைடனும் இந்த திமுக அதிமுக தலைவர்களை கூட்டுவாங்கப்பா நம்ம நாட்டுக்கு, நம்ம நாட்டில் இருக்கிற குளிர் பிரதேசங்கள்லாம் வந்து ரெண்டு டிகிரி ஏற்றி விட்டு போட்டோம், ஏதோ ரேடியோ வால்யூம் ஏற்றுற மாதிரி அது. உடனே புட்டினும் பைடனும் ஃபோன் போட்டு இந்தியாவில் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக தலைவர்கள் யார்? மு க ஸ்டாலின் பக்கம் ஒரு பக்கம் கூப்பிடு, எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் கூப்பிடு, ரெண்டு பேரும் நம்ம கண்ட்ரிக்கு வரட்டும். இந்த நாட்டில் எங்கெல்லாம் குளிர் மைனஸில் இருக்குது, பல மாநிலங்கள் அமெரிக்காவில் மைனஸில் இருக்கும் குளிர் பிரதேசத்தில். அதே மாதிரி ரஷ்யா சொல்லவே தேவையில்ல, பல பகுதிகள் மைனஸில் உறைஞ்சி போய் கிடக்கும். இங்கெல்லாம் கனடா இன்னும் சொல்லவே தேவையில்ல. இப்படிப்பட்ட நாடுகள் திமுக அதிமுக தலைவர்கள் தேடுகிற அளவுக்கு அண்ணாமலை ஒரு தகவல் கொடுத்துறார், புதிய கண்டுபிடிப்புன்னு வச்சுங்களேன். இதை வந்து அண்ணாமலை எப்படி பேசுகிறாருன்றதை விட பாஜக இருக்காங்கல்ல படித்தவர்கள், இந்தியா முழுவதும் இருக்கிற தலைவர்கள் அண்ணாமலை பேச்சை பார்த்தா என்ன நினைப்பாங்க? இவருடைய கருத்துக்களுக்கு பதில் கருத்து கூட சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பேசி கொண்டிருக்கிறார். இதை வந்து கோயம்புத்தூர் மக்கள், இன்னும் சொல்ல போனால் அங்கே இருக்கிற மேட்டுக்குடிகள், அங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை பிரதமர் மோடி வரும்போது கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கார். உங்களுடைய தொழிற்சாலைகளுக்கு நான் வந்து ஒரு பெரிய தீர்வு வரப்போகிறது, கோயம்புத்தூர் ஒரு புதிய மலர்ச்சி வரப்போகிறதுன்னு. அந்த தொழிலதிபர்கள் அவங்களாம் என்ன நினைப்பாங்க அண்ணாமலை பார்த்து? ஒரு குளோபல் இஷ்யூவை ஒரு கோயம்புத்தூர் இஷ்யூவை மாற்றி வச்சா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா?
அப்போ அங்கே தொழிற்கூடங்கள் இனிமேல் கூடாதுன்றது கான்செப்டில் சொல்கிறார் அவர்.
இல்லை, தொழிற்சாலைகள் வந்து கூடாதுன்னு சொல்ல முடியாது. இந்தியாவுடைய ரெண்டாவது மான்செஸ்டர் கோயம்புத்தூர், முதல் மான்செஸ்டர் மும்பை, ரெண்டாவது பெரிய தொழில் நகரம்ல கோயம்புத்தூர், திருப்பூரும் இன்றைக்கி எப்படி வருவாய் ஈட்டி தருகிறது என்பது வேறு. ஆனால் இந்த இரண்டு தொழில் நகரங்களும் ஜிஎஸ்டியால் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை தொழிலதிபர்கள் கண்ணீர் விடுகிறார்கள், அதையெல்லாம் கேட்கல.
ஏதோ வாய்க்கு வந்து அடிச்சு விட்றாரு, நம்ம ஏதோ பொறாமையில் சொல்லலை. இந்த விஷயம் சரியா? அவங்க இதெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. ஊட்டி மலை பிரதேசங்களில் எத்தனை காடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன? இப்போ கோயம்புத்தூர் கீழே வெள்ளியங்கிரி மலை, ஈசா கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு மலை பிரதேசம். அந்த மலை பிரதேசத்தில் எத்தனை காடுகள் அழிக்கப்பட்டன? யானைகள் எல்லாம் கோயம்புத்தூர் உள்ள நகரங்களுக்கு வருகிறது. அதாவது உள்ள இருக்கிற புறநகர் பகுதிகளுக்கு ஏன் வருது? தீனி தேடி வருது. நடை ஏதாவது வெள்ளியங்கிரி மலையில் இருக்கிற யானை வழித்தடத்தை ஈஷா அழித்து விட்டதுன்னு கேஸே இருக்குது. அப்போ இதெல்லாம் பற்றி அண்ணாமலை பேசணும். அப்புறம் ஊட்டி பக்கம் பல பகுதிகளிலிருந்து மேட்டுப்பாளையம் வழியாக பல கூடலூர் வழியாக உள்ள நகர்ப்புறங்களுக்கு உள்ளே வருகிறது. யானைகளால் மிதிப்பட்டு மக்கள், கிராம மக்கள், அந்த மலைவாழ் மக்கள் இறக்கிறார்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? வந்து காடுகள் அழிக்கப்படுகிறது. அதாவது குளோபல் இஷ்யூ எப்படின்னா, உலகம் பூரா மக்கள் தொகை அதிகரிக்கிறது. மக்கள் வந்து விவசாய நிலங்களை அழித்து விட்டு வீட்டு மனைகளாக மாற்றி குடியேறி கொண்டிருக்கிறார்கள். வீடு கட்டுவதற்கு மரம் தேவைப்படுகிறது. இது பல ரீசனிங் இருக்குது. இந்த காடுகள் அழிக்கப்படுவதற்கு பல இருக்குது. இதனால்தான் புவி வெப்பமயமாதல் அதிகரிக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஃப்ரிட்ஜு யூஸிங், ஏசி, இதில் வெளிவருகிற கார்பன் போய் வா வான்வெளியில் இருக்கிற ஓசோன் படலத்தை ஓட்டை போடுகிறது. அதனால் ஓசோன் படலத்தில் ஓட்டையால் வெப்பம் அதிகரிக்கிறது. இதெல்லாம் வந்து மக்களுக்கு புரியக்கூடிய ஒரு சில ஏரியாக்கள். ஆனால் ஏதோ ரேடியோ வால்யூமை வந்து இன்க்ரீஸ் பண்ண மாதிரி அண்ணாமலை அடித்து விடுறாரு. கண்டிப்பாக இந்த இருபது நாட்களும் இந்த கோயம்புத்தூர் டிகிரி ரெண்டு டிகிரி ஏற்றி விட்ட விஷயம் பரபரப்பாக மீமிம்ஸு, தலைவர்கள் பேசுவது, பதிலடி, இதெல்லாம் நல்லா அட்டகாசமாக இருக்கும்.
கோவையில் வால்யூம் இன்னும் ஏறிக்கிட்டு தான் இருக்கும்.
நிச்சயமா.
நன்றிங்க சார்.
நன்றி.